இருக்கும் ரேணுகாம்பாள் அம்மன் திருக்கோயில். இதுதாங்க கோபுர தரிசனம். இந்த அற்புதமான இந்த கோவிலில் நமக்கு காணக்கண்ணில்லாத காட்சிகள் தாங்க இந்த இடத்துல பார்க்குறோம். கோபுர தரிசனம் பாப விமோச்சனம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நம்ம ஏன் வந்தோம், எதுக்காக வந்தோம் நமக்கே தெரியாதுங்க.
பெங்களூர் காலைல 10 மணிக்கு கிளம்புனா 4 மணிக்கே போயிருக்கலாம்டா.
ஆண்டவனுடைய கட்டளை என்னவா இருங்கிறது நீ யோசனை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு தடவை இந்த கோயிலுக்கு வந்துட்டு அம்பாளுடைய அந்த திருநாமத்தை சொல்ல கற்றுக்குங்க. ஒன்றும் இல்லைங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் வஜ்ரகோஷம் வராகி ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி படவேட்டம்மன் நித்திகா தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானாய நமக. ஓம் அக்ரம் மத்தியம் மூலம் ஓம் நம சிவாய சிவாய நம. இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி ஓம் ரிங் சுவாகா. எல்லோருக்கும் அம்மனுடைய ஆசைகள் கிடைக்க என்னுடைய மனமார்ந்த அற்புதமான பிரார்த்தனைகள். எல்லோரும் நலமாக வாழ இறைவனை பிரார்த்தனை செய்து இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து உங்களுக்காக குருஜி.